Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா கூறிய அருளுரையை தெரிந்து கொள்ளலாம். தினமும் காலை அல்லது மாலை ஒரு மணி நேரம் உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். ஸ்நானம் செய்து பஞ்சகச்சம் அணிந்து சந்தியாவந்தனம் செய்து ஆசனத்தில் தனிமையான இடத்தில் அமர்ந்து கிழக்கு, வடக்கு அல்லது மேற்கு நோக்கி நிமிர்ந்து அமர்ந்து தொடங்கவும். நமது உள்ளங்கையை மகாமேருவுடன் ஒப்பிடலாம். ஒவ்வொரு விரலும் மூன்று பாகங்களை கொண்டது. வலது மோதிர விரலின் நடுப்பகுதியை ஒன்றாகவும் அடிப்பாகத்தை இரண்டு ஆகவும் எடுத்துக்கொள்ளுங்கள். சிறிய விரல் மூன்று, நான்கு மற்றும் ஐந்து. அடி, நடு மற்றும் மேல். மோதிர விரலின் நுனி ஆறு, நடுவிரலின் நுனி ஏழு, ஆள்காட்டி விரல் எட்டு, ஒன்பது, பத்து. மேல், நடுத்தர மற்றும் அடிப்படை. பின் தலைக்கீழ், அதாவது பதினொன்று. ஆள்காட்டி விரலின் அடிப்பகுதி முதல் இருபது வரை. மோதிர விரலின் நடுப்பகுதி. ஒன்று எண்ணுக்கு ஒன்று காயத்ரியை ஜபிக்கவும். மொத்தம் இருபது காயத்ரி. இப்படி செய்தால் மகாமேரு பிரதட்சணை செய்ததற்கு சமம். ஆதிபராசக்தியினுடைய இருப்பிடம் அது. உதடுகளின் அசைவு அல்லது எந்த ஒலியும் இல்லாமல் அமைதியாகவும் சரியாகவும் ஜபிக்க வேண்டும். இது திறந்த மந்திரத்தை விட ஆயிரம் மடங்கு சக்தி வாய்ந்தது. குறைவாக பார்க்கவும். இது மகா பெரியவா அருளிய முக்கியமான அருளுரை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இதை போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.